கோவை தெற்கு சட்டப்பேரவை தொகுதி போலாங்களா? கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட கோவை தெற்கு சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதி வரை திருச்சி சாலையிலே சுமார் 250 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு உயர்மட்ட மேம்பால பணிகளை இந்த அரசு அறிவித்து அந்த பணிகள் மந்த கதியில், அவசர கதியில், எந்த விதமான தொலைநோக்கு பார்வையும் இல்லாமல் தான் தோன்றித்தனமாக அந்த மேம்பால பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த திருச்சி சாலையில் சிங்காநல்லூரிலிருந்து, அதாவது மதுரை, திண்டுக்கல், அதை போலவே பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் திருச்சி சாலை வழியாக கோவை நகரத்திற்குள் வருகின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவை நகரத்துக்குள்ளும் பல லட்சக்கணக்கான வாகனங்கள் அந்த திருச்சி சாலையிலே வந்து செல்கின்றன. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்சி சாலையில் வந்து முக்கியமான சந்திப்புகள் மட்டுமே இருந்தன. பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் இல்லாத பகுதியாக இந்த திருச்சி சாலை காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல துறைகளிலும், அனைத்து துறைகளிலும் தோல்வியை கண்டிருக்கக்கூடிய பாசிச வெறி பிடித்த பாஜக அரசிற்கு எடுபிடி அரசாக செயல்படுகின்ற எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசு, இன்னும் சொல்லப்போனால் முதலமைச்சருடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை இன்றைக்கு இந்த பாலப்பணிகளை அவசர கதியில ஏற்படுத்தி அதன் மூலமாக அந்த பணிகள் ஒரு பாதுகாப்பற்ற நிலையில் அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நான் வந்து திருச்சி சாலை ராமநாதபுரம் அந்த கொங்கு நகர் அல்பேனியா பள்ளியிலிருந்து தொடர்ந்து இந்த பாலப்பணிகள் நடைபெறுகின்ற அனைத்து பகுதிகளையும் பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். பாலப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த பாதுகாப்புமே இல்லைங்க. வாகனத்தில் குழந்தைகளை வச்சுட்டு வர்றாங்க, கர்ப்பிணி தாய்மார்கள் வாகனங்களில் வந்து உட்கார வச்சு கணவன்மார்கள் ஓட்டி வருகின்றார்கள். அதே மாதிரி நோயாளிகள் பல பேர் இந்த வழியில தான் வர்றாங்க. கிட்டத்தட்ட பல மாதங்களாக மேம்பால பணிகளுக்காக தோண்டப்பட்ட அந்த மண்கள் அனைத்தும் குவியல் குவியலாக மலை போல் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. பல இடத்துல பார்த்தீங்கன்னா கொட்டமுத்து செடியே முளைச்சு கிடக்குது. அதை போலவே அதற்கு பயன்படுத்துகின்ற பாலத்திற்கு பயன்படுத்துகின்ற பல்வேறு கட்டுமான பொருள்கள் ஆங்காங்கே போர்க்களம் போல் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. ஒரு மேம்பால பணி நடந்தால் அந்த இடத்துல பொதுமக்கள் பாதிக்காத வகையில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான, பொதுமக்கள் பயணிக்கின்ற ஒரு சாலையாக அந்த சாலையை ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தி தர வேண்டும். எதுவுமே இல்லைங்க. தான் தோன்றித்தனமாக ஒரு நெடுஞ்சாலைத்துறையினுடைய முதலமைச்சருடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய இந்த நெடுஞ்சாலைத்துறையில் இந்த பணி நடந்துட்டு இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து பல மேம்பாலங்கள் 2006ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எங்களது தலைவர் கலைஞருடைய தலைமையிலே முதல்வராக இருந்த பொழுது நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்த எங்களது தளபதி அவர்களும் இந்த கோவையில் பல்வேறு போக்குவரத்து வசதிக்காக பல்வேறு பாலங்களை அறிவித்தார்கள். SIHS colony railway உயர்மட்ட மேம்பால பணி, நீலிகோணாம்பாளையம் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணி, ஓப் காலேஜ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விளாங்குறிச்சி சாலை தண்ணீர் பந்தல் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணி, ஆவரம்பாளையம் கணபதி ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணி, இப்படி பல மேம்பாலங்கள் அன்றைக்கு திமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்டன. அது மட்டுமல்ல, நான் சொன்ன இந்த பாலப்பணிகள் அனைத்துமே கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற எல்லா பாலங்களுமே, ஓப் காலேஜில் இருக்கக்கூடிய அவினாசி சாலையில் இருக்கக்கூடிய மேம்பாலம், அதாவது அவினாசி சாலையில் இருக்கக்கூடிய தண்டுமாரியம்மன் கோவில் அருகில் இருக்கக்கூடிய மேம்பாலம், வடகோவை மேம்பாலம், உக்கடை புறவழிச்சாலை, உக்கடம் மேம்பாலம், நீலம்பூர் புறவழிச்சாலை இத்தனையுமே திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதா. அது மட்டுமல்ல, 36க்கும் மேற்பட்ட ரயில்வே உயர்மட்ட மேம்பாலங்கள் திமுக ஆட்சியிலே தான் அன்றைக்கு கொண்டு வரப்பட்ட அந்த பணிகள் எல்லாம் கட்டி முடிக்கப்பட்டன. ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அதிமுக அரசினுடைய ஆயுள் காலம் முடிகின்ற இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவசர கதையில் திருச்சி சாலையில் ஒரு மேம்பால பணி, உக்கடத்தில் வந்து ஒரு மேம்பால பணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக இந்த கோவை நகரமே திக்குமுக்காடி கொண்டிருக்கிறது. பல மக்கள் பாதித்திருக்கின்றார்கள். கீழே விழுந்து கை கால் உடையிறாங்க, உயிருக்கு ஆபத்தான நிலைமையில அவங்க பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா அவினாசி சாலையில் ஒரு பாலம் கட்டுறேன்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டி இருக்கிறார், அதற்கு நிதி ஒதுக்கி இருக்கிறார். இந்த ஆட்சி வந்து 2011 2020 தற்போது வரை இருக்கிறது. இந்த 9 ஆண்டு காலமாக இது போன்ற தொலைநோக்கு திட்டங்களுக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் தராமல் இந்த ஆட்சியினுடைய ஆயுள் காலம் முடிகின்ற நேரத்தில் தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு பல்வேறு முறைகேடுகளை, ஊழல் முறைகேடுகளை செய்யலாம், லாபம் ஈட்டலாம் என்ற அளவிலே தான் எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் இந்த பாலப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. பழைய சுங்கம் வந்து ஒரு முக்கியமான சந்திப்பு, ராமநாதபுரம் ஒரு முக்கியமான சந்திப்பு. இந்த ரெண்டு இடத்துல வந்து ரவுண்டானா போட்டிருக்கலாம். வாகனங்கள் பிரிந்து செல்லுகின்ற மாதிரி அமைச்சிருந்தால் மக்களுக்கு வசதி ஏற்பட்டிருக்கும். ஆனால் இதையெல்லாம் செய்யலை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட காந்திபுரம் மேம்பாலம், 100 அடி சாலை மேம்பாலம், இது எல்லாமே பயனற்ற நிலைமையில இந்த ஆட்சியில கட்டியிருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தான் தோன்றித்தனமாக எந்த திட்டமிடலும் இல்லாமல் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் நடைபெறுகின்ற இந்த மேம்பால பணிகளை உடனடியாக செம்மைப்படுத்த வேண்டும். ஏற்கனவே கிடப்பில போடப்பட்டிருக்கக்கூடிய மேம்பால பணிகளை கட்டி முடித்து விட்டுத்தான் திருச்சி, அதாவது அவிநாசி சாலையில் கட்டப்போகின்ற அந்த மேம்பால பணிகளை தொடங்க வேண்டும் என்று கோவை மாநகர மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம். அதையும் மீறி எந்த திட்டமிடலும் இல்லாமல் லாப நோக்கத்தோடு இந்த அரசு செயல்படும் என்று சொன்னால் இந்த அரசை கண்டித்து மாபெரும் மக்கள் போராட்டங்கள் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.